அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக வரவிருக்கக்கூடிய காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு மற்றும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு, இந்த இரண்டு தேர்வுகளுக்கும் மாணவர்கள் நிறைய பேர் தயாராகிட்டு இருப்பீங்க. இந்த இரண்டு தேர்வுகளுக்கும் உங்களை மேலும் நல்ல முறையில் தயார்படுத்த உதவுற வகையில் ஆடியோ வகுப்புகளை நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நடந்து முடிஞ்ச 2023 பிசி எக்ஸாம்லேயுமே இந்த ஆடியோ கிளாஸ் மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஸ்கோரிங் வைக்கிறதுக்கு, பாடங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்துச்சு. அதனுடைய மற்றொரு பரிணாமமாக 2024 சப் இன்ஸ்பெக்டருக்கும் பிசிக்கும் கம்ப்ளீட்டாக சயின்ஸ் மற்றும் சோசியல் சயின்ஸ் இந்த இரண்டு பகுதியும் தான் உங்களுக்கு வந்து ஜிஎஸ்ல ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. சரிங்களா? இது இரண்டுத்தையும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து முடித்து கொடுக்கறதுக்காக நம்ம வந்து வகுப்புகளை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். சரிங்களா? இந்த வகுப்புகளை நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் இணைந்த மாணவர்கள் எல்லாருமே முழுமையாக நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? அப்போ நம்ம டெஸ்ட் பேட்சில் இணையாத மாணவர்களுக்கும் இந்த வகுப்புகள் போய் சேரணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் இந்த வகுப்புகள் எல்லாத்தையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? அப்போ நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக 6th 12th வரைக்கும் கம்ப்ளீட் மெட்டீரியல் கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்ததாக உங்களுக்கு கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப சிறப்பான முறையிலையும் வடிவமைச்சு கொடுக்குறோம். அதை தவிர்த்து ஆடியோ வகுப்புகளையும் நம்ம வந்து நடத்தி கொடுக்குறோம். இது இல்லாமல் சைக்காலஜி மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷனுமே நம்ம மாணவர்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ இந்த ஆடியோ வகுப்புகள் யாருக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ட்ராவலிங் டைமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அந்த ட்ராவலிங் டைமில் ஹெட்செட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம், இதை திரும்ப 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 கேட்கறதன் மூலமாக நீங்கள் நிறைய முறை படித்ததுக்கு சமமாக இது மாறுது. சரி, உங்களுடைய காலத்தை வந்து இது ரொம்ப மிச்சம் பண்ணுது. நம்ம ஒரு பொன்மொழி கேள்விப்பட்டிருப்போம், காலம் பொன் போன்றது, கல்வி கண் போன்றது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த கல்வியை நம்ம காலத்தை வீணாக்காமல் கற்றுக்க போகிறோம். சரிங்களா? இந்த நேரத்தில் நிறைய பேர் பிசி எக்ஸாம்லேயும் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்லேயும் ஃபெயில் ஆகி, சரிங்களா, ஃபெயில் ஆகின்னு நம்ம சொல்ல முடியாது, தோத்துட்டு இருப்பீங்க. வரவிருக்கக்கூடிய கால்ஃபருக்காக காத்துட்ருப்பீங்க. அப்போ வரவிருக்கக்கூடிய கால்ஃபரில் அடுத்த வருஷம், சரிங்களா, இதே நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வர்றதுக்காக காத்துட்ருக்கணும். அப்போ இருக்கக்கூடிய இந்த காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுடைய கனவுல நீங்கள் வெற்றி அடைய முடியும். நீங்கள் இருக்கக்கூடிய காலத்தை வீணாக்காமல் நல்ல முறையில் பயன்படுத்தணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்துக்காக ஆடியோ வகுப்புகளை நம்ம வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். சரிங்களா? TNUSRB நடத்தக்கூடிய தேர்வுகளுக்கு ஆடியோ வகுப்புகளை முதல் முதல்ல அறிமுகப்படுத்திய பெருமை காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவுக்கு தான் சாரும். சரிங்களா? அதை மேலும் விரிவுபடுத்தி வேலைக்கு போயிட்டுருக்கிற மாணவர்கள் நல்ல முறையில் தங்களை தயார்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை நம்ம வந்து அறிமுகப்படுத்துகிறோம். நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு தான் படிச்சுட்டு இருப்பீங்க. நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். நீங்கள் சாதிக்கிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். சரிங்களா? அந்த ஆடியோ வகுப்புகளை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நல்ல முறையில் பயன்படுத்தணும். சரிங்களா? அப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது எந்த அளவு வேகம் இருக்கிறதோ அதே வேகம் அதை முடிக்கும் பொழுதும் இருந்தால் அதில் நிச்சயமாக வெற்றி அடைஞ்சு விடலாம். சரிங்களா? நிறைய மாணவர்கள் வந்து இன்ஸ்டியூஷன் போய் படிக்க முடியாமல் இருப்பீங்க. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலோடு நீங்கள் படிக்கும் பொழுது தான் அதில் ஸ்கோரிங் வைக்க முடியும். அப்போ இன்ஸ்டியூஷன் போய் படிக்க முடியாத மாணவர்களுக்கு இந்த ஆடியோ வகுப்புகள் ஒரு மிகச்சிறந்த வரப்பிரசாதமாகவே இருக்கும். சரிங்களா? நிச்சயமாக ஒவ்வொரு வகுப்பிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃபை வச்சு நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து கிளாஸஸே அப்டேட் பண்ணுறோம். இந்த ஆடியோ வகுப்புகளை நீங்கள் தொடர்ச்சியாக பெறுவதற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்குறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு வந்து என்ன சிலபஸில் கிளாஸ் நடக்குதுன்றதோட நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். இதை நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி அடையுங்க.